வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடியே நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நமக்கு 1 மணி ஷோவில் வந்து நமக்கு 62 ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. 602 அப்படிங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு. நமக்கு இன்றைக்கி என்ன அடித்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 46, அதே மாதிரி 338. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நமக்கு இப்போ என்ன பண்ணாங்க, அடுத்தது வந்து 1 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பராகவே நம்ம மேட்ச் ஆயிருந்தது. நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அது மாதிரி 0 62 நம்ம வந்து 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஆல் போர்டு நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி நமக்கு 6 2 ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ரா மறுபடியும் இந்த ட்ரா 1 மணி 6 மணி ஷோவில் நமக்கு இன்னும் கூட பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்கள் இருக்குது. பட் அது என்னம்மா நம்பர்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. அப்படி கொடுக்க போகிற நமக்கு இந்த ட்ராவில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் நம்ம இதில் 6ஆம் நம்பருக்கு நமக்கு 0வும் கொடுத்தோம், இதில் இல்லைன்னு சொன்னாங்க பாருங்கள். 0வும் நமக்கு இங்கே வந்திருக்கு, 6 0 2லாம் வந்திருக்கு. நமக்கு அடித்த ரிசல்ட் என்ன, நமக்கு 6 0 2. ஆனால் போர்டு வைஸாக மாறி வந்திருக்கே தவிர மற்றபடி நம்ம எடுத்த நம்பரில் வராமல் இருந்துச்சு. ஆனால் வராமல் இருக்கவே இருக்காது. சூப்பராக கொடுத்துருப்பேன். எப்போயுமே ஒரு நம்பர் உள்ளே வரப்போதுன்னா அந்த நம்பர் இங்கே கண்டிப்பாக வராமல் போகாது. நான் அந்தளவுக்கு தெளிவாக கணக்கு வச்சுருக்கிறோம். ஏன்னா நீங்கள் எந்த நம்பர் போட்டு எடுத்தாலும் குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே வந்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில மெத்தட்ஸ் இருக்குது. டியரை பொறுத்த வரைக்கும் நம்ம கொண்டு வரது என்னென்னா, எதனால் இப்படி வருது அப்படின்னா, நீங்கள் என்ன தான் சுற்றினாலும் எப்படி வின்னிங் நம்பர் வந்தாலும் நம்ம அதுலேருந்து என்ன நம்பர் அடுத்த நம்பர் வரப்போதோ அந்த நம்பரை உள்ளே பிடிச்சி இழுத்துட்டு வர மாதிரி தான் நம்ம நிறைய டெக்னிக் வச்சுருக்கிறோம். அதை பேச வச்சு தான் உங்களுக்கு நம்ம அதை கொடுக்குறோம். அது கண்டிப்பாக மேட்ச். இப்போ 6ஆம் நம்பர் நான் 0 கொடுக்காம இருந்தேன்னா இல்லை 0 இருக்குது. நான் என்ன மேக்ஸிமம் வந்து 0 6 2ங்கிறது ரொம்ப மெயினாக வரணும் அப்படிங்கிறது நான் கான்சன்ட்ரேஷன் பண்ணேன். மற்ற நம்பர்லாம் கசகசன்னு கொண்டு வராமல் இதை மட்டுமே உள்ளே கொண்டு வந்தேன். இதுதான் மேட்ச், வேறு ஒன்று. ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் 3 நம்பருமே நம்ம இதில் இருக்குது, இல்லைன்னா இல்லை மாறியெல்லாம் வரல. ஆனால் கொஞ்சம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நமக்கு மெயினாக இந்த கான்செப்டில் என்ன வரப்போகுது அதுதான், அதை தான் மெயின். சரியா? அப்போ இப்போ எப்படி கொடுத்தாலும் நம்ம அது மேட்ச் ஆகும். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருது அப்படின்னா, ஃபஸ்ட்டு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எனக்கு எதிர்பார்க்குறேன். உங்கள் கணக்கில் ஏதாவது 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு 4ஆம் நம்பர் ப்ளஸ் 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் திரும்ப வருமா அப்படின்னு கேட்டால் எஸ், எனக்கு என்னமோ திரும்ப அதே இடத்துல வர மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் இருந்தால் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு தோணுது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மேபி உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். 6 4ங்கிற 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 3ஆம் நம்பர் கொடுக்குறேன். 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா 0க்கு 3ங்கிறது திரும்ப ரிட்டன் அடிக்கிறேன், அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 0க்கு 3ங்கிற நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதா மெயினாக பாருங்கள், மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் நம்ம கொடுக்குறோம். நம்ம என்ன எதிர்பார்க்கணும், ஒரு சில நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி சொல்லி முடிச்சார், அதுக்கப்புறம் எடுத்துட்றேன். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு என்னமோ சி போர்டில் எனக்கு என்னமோ 8ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா 2க்கு 4 4க்கு 2 திரும்ப அடிப்பாங்க. அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாராவது இருந்தால் 4 8ஆம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அவரேஜாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், அது மாதிரி தான் இருக்குது. அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர்னா சி போர்டில் மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம், 0 தான் கொடுக்குறோம். 0க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. 0 ஒரு மோட்டிவ் இருக்குது, இருக்கான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. இதில் எனக்கு கொஞ்சம் பேசலாம் இன்றைக்கி வந்தால் இதுக்குள்ளே மேட்ச் ஆகலான்னா 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? இது 2 நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 5ஆம் நம்பர் இருக்குது, 4ஆம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளேயே தான் எனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது இதில் வருதான்னு பாருங்கள். ஏன் இந்த நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த 3ஆம் நம்பரை விட எனக்கு இந்த 8ஆம் நம்பர் மேலே டவுட்டு, 3ஆம் நம்பரை விட 8ஆம் நம்பர் மேலே தான் ரொம்ப டவுட்டாக இருக்குது. நான் 3ஆம் நம்பர் வராமல் போகுமான்னா வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். நான் 8ஆம் நம்பர் கொடுக்குறேன், 2 நம்பர் சேர்த்து கொடுக்க முடியாதுங்கிறக்க ஒரு நம்பர் கொடுக்குறேன். 8ஆம் நம்பர் நமக்கு சி போல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால நான் 3 இது வராமல் இருக்குமானா 0க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றம் தான். எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் இது மாதிரி தான் வருது. 6 8 4 5ங்கிற நம்பருக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான், அங்கேயும் இங்கேயும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கு. ஒரே ஒரு நம்பர் தான் சேஞ்ச், இங்கே 5ஆம் நம்பர் அவ்வளோதான், வேறு மாதிரி இல்லை. இதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.